அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா மேங்கோ மொடாக் தேங்க பண்ண போகிறோம். மேங்கோ கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாம்பழ டேஸ்ட்டோட வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அரை கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொன்னிறமாக இதை வறுத்துக்கிறணும். நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கங்க. இந்த தேங்காய் மேலே உள்ள அந்த கருப்பெல்லாம் எடுத்துருங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காவே எடுத்துக்கோங்க, அதே நல்லா இருக்கும். இப்போ இது கூட அரை கப் ப்ரௌன் சுகர், வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரை கப் மேங்கோ பல்ப் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் கார்டமன் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா திக்னஸ் ஆகிற வர மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக வந்தவுடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு பேனில் ஒரு கப் தண்ணி, அரை கப் மேங்கோ பல்ப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆன உடனே இதில் ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, எந்த கப்பில் நம்ம தண்ணி அளந்தோமோ அதே கப்பில் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா திக்காகிற அளவுக்கு, ஆங்காங்கே கட்டிப்படும், கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுருங்க. இப்போ நல்லா எல்லாம் சேர்ந்து திக்காக வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நல்லா நம்ம பிசைஞ்சுக்கிறலாம். பிசைய பிசைய நமக்கு இந்த மாதிரி நல்லா திக்காக வந்துடும். நார்மலாக இடியப்ப மாவுக்கு எப்படி தயார் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. இது எக்ஸஸாக மேங்கோ சேர்த்துருக்கோம், அவ்வளவுதான். இப்போ இந்த மொடாக் பண்ணுறதுக்கு இந்த ஷேப்பர் வந்து கடைகளில் கிடைக்கும். இப்போ இதில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் நார்மலாகவே எப்படி கொழுக்கட்டை பண்ணுவீங்களோ அதே மாதிரி நீங்கள் உள்ள ஸ்டஃப் வச்சு நீங்கள் பண்ணலாம். இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இந்த ஷேப்பருக்குள்ளே எந்த அளவுக்கு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு எடுத்துக்கோங்க. நான் கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்போ உள்ளே வச்சு நல்லா விரல்ல அழுத்தி எல்லா பக்கம் படுற அளவுக்கு ஷேப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படணும். இப்போ நம்ம செஞ்சு வச்ச பூரணத்தை உள்ளே வச்சிடலாம். வச்சு அதுக்கு மேலே கொஞ்சமாக மாவு வச்சு கவர் பண்ணிடுங்க. அப்போதான் நமக்கு வெளியில் எடுக்கையில் ஸ்டஃப் வெளியில் வராமல் இருக்கும். அவ்வளோதான்.
பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இப்போ எல்லா மொடாக்குமே நமக்கு தயாராகிடுச்சு. நான் ஒரு இடியப்பத்தட்டில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். கீழே நான் பார்ச்மெண்ட் பேப்பர் லைன் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக குங்குமப்பூ, இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா விட்டுடலாம். பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கணுங்கிறதுக்காக. ஒரு பத்து நிமிஷம் நான் குக் பண்ணேன். சூப்பராக குக் ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. அந்த மேங்கோ ஃப்ளேவரோட எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த கொழுக்கட்டையை நீங்கள் சர்வ் பண்ணையில் மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றி கொடுங்களேன், அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.